மேஷ ராசிக்காரவங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து மகிழ்ச்சிக்கு பஞ்சமே இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. வீண் வாக்குவாதங்களை இந்த வாரம் நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் மனசில் என்னெல்லாம் நினச்சிருந்தீங்களோ அது எல்லாமே இந்த வாரம் வந்து உங்களுக்கு நடக்கும். வீடு, வாகனம், ஆடை, ஆபரணம், நீங்கள் என்னெல்லாம் நகை வாங்கணும், இல்லை ஏதாவது வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்லாம் நினச்சிருந்தீங்கன்னா இந்த வாரம் அதற்கான சூழ்நிலை வந்து உங்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு ஏதாவது எதிரிகள் இருந்தால் கூட அவங்க உங்களை பற்றி புரிஞ்சுக்கிட்டு உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய நேரமும் வரும். தொழில் வியாபாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தொழில் சம்மந்தமாக வெளியூர் பயணம் போகணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா இந்த வாரம் அதுக்கான சூழ்நிலை ஏற்படும். அலைச்சல் அதிகமாக இருந்தால் கூட உங்களுக்கு லாபம் வந்து அதிகமாக இருக்கும். சில பேர் வெளிநாடு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா கூட அதுக்கான முயற்சிகள் இந்த வாரத்தில் நடக்கும். சில பேருக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகமும் கிடைக்கும். என்னதான் லாபம் அதிகமாக வந்தால் கூட நீங்கள் வர வரவுக்கு மீறி செலவு பண்ணாமல் இந்த செல ஏதாவது செலவு பண்ணும்போது இந்த செலவு தேவைதானா அப்படின்னு யோசித்து செலவு பண்ணுறது இந்த வாரத்துக்கு வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். சில பேருக்கு புது வீடு வாங்குகிற யோகம் கூட இந்த வாரம் அமையும். வீட்டில் குழந்தைங்களோட அன்பு வந்து அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். பெரியவங்களோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் இந்த வாரம்ன்றது நீங்கள் என்னெல்லாம் நினச்சிருந்து ஒரு திட்டம் போட்டிருப்பீங்க அது எல்லாமே சரியாக செஞ்சு முடிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். உங்களுக்கு லாபகரமான வாரமாகவும் இருக்கும், மகிழ்ச்சிகரமான வாரமாகவும் இந்த வாரம் இருக்கும். இந்த வாரத்தில் மேஷ ராசிக்காரவங்க வணங்கி வழிபடக்கூடிய தெய்வம் எதுன்னு கேட்டிங்கன்னா உங்களோட குலதெய்வமும் விநாயகரையும் வழிபடுறது உங்களுக்கு சிறந்த பலனை கொடுக்கும்.